உலகின் மிகவும் உயரமான நகரம் எது தெரியுமா? பொலிவியாவில் கடல் மட்டத்திலிருந்து 11,975 அடி உயரத்தில் அமைந்திருக்கும் la paz அப்படின்ற நகரம் தான் உலகின் மிக உயரமான நகரமாக கருதப்படுது. இந்த நகரத்தோடைய அதிக உயரம் வந்து பார்த்தீங்கன்னா சுகாதார அபாயங்களை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லுது. எந்தெந்த மாதிரியான சுகாதார அபாயம் அப்படின்னா, இந்த நகரத்துக்கு முதன்முறையாக செல்வோர் வந்து பார்த்தீங்கன்னா தலைவலி, தலை சுற்றல், சோர்வு ஆகியவற்றை உணர்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதற்கு கோகோ டீயை உட்கொள்ள உள்ளூர்வாசிகள் வந்து பார்த்தீங்கன்னா பரிந்துரைக்கிறாங்க. la paz செல்ல ஒருவர் மிக உயரமான எல் ஆல்டோ சர்வதேச விமான நிலையத்திற்கு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.